ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
மேலச்செவலில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய தமிழகம் கட்சி சார்பில் மதிய உணவு. மேலச்செவல் மற்றும் கொழுமடை ஆகிய பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய தமிழகம் கட்சி சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலச்செவல் பேரூராட்சி மண்டப முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாவட்ட துணை செயலாளர் கொழுமடை முருகன் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில துணை அமைப்பு செயலாளர் சரஸ்வதி முருகன், மாவட்ட செயலாளர் முத்தையா ராமர், சேரன்மகாதேவி ஒன்றிய செயலாளர் கண்மணி மாவீரன், துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், நகர செயலாளர்கள் மேலச்செவல் முருகன், கோபாலசமுத்திரம் முத்துப்பாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வேணுங்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. சும்மா சாப்பாடு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.